Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷன்ஸில் சிவகார்த்திகேயன் நடிச்சுக்கிட்டு இருக்கிற படத்துக்கு பெயர் அமரன். அதாவது கார்த்திக் நடித்து வந்த அமரன் படத்தை அந்த டைட்டிலை வந்து இப்போ சிவகார்த்திகேயன் எடுத்து அவருடைய படத்துக்கு வச்சிருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வந்து நம்ம சிவகார்த்திகேயன் வந்து ஒரு மிலிட்ரி ஆஃபீஸராக வர்றாராம். அதுக்காக தன்னுடைய உடம்பு தோரணை எல்லாத்தையும் மாற்றிக்கிட்ட நம்ம சிவகார்த்திகேயன் இந்த படம் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தோட ட்ரைலரை வெளியிட்டாங்களாம். அந்த ட்ரைலரில் வந்து மிலிட்ரி ஆஃபீஸராக இருக்கிற சிவகார்த்திகேயன் வந்து பேசும்போது ஒரு கோபத்தில் ஒருத்தர் திட்டும்போது என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு கெட்ட வார்த்தை பேசிடுவாராம். இந்த ட்ரைலர் ஐயரே நம்ம இராணுவத்தை பற்றிலாம் வந்திருக்கு, இராணுவ வீரராக நடிச்சிருக்கிறாரு நம்ம சிவகார்த்திகேயன் சொல்லி இதை பார்த்த மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆர்வமாக பார்த்துருக்குறாங்க. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இராணுவ வீரர்கள்னால் ஒரு ஒழுக்கம் உண்டு, இவர் இப்படி கெட்ட வார்த்தையை போட்டு அந்த சீனில் வந்திருக்கிறாருன்னு சொல்லி பார்த்த உடனே அவங்க வந்து இதுக்கு வந்து அப்ஜெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கமலஹாசன் கிட்ட ஒரு மெயில் போட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து அங்கேருந்து இப்படி நீங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. உடனே இதை பார்த்த நம்ம ஆண்டவர் இருக்கார் பாருங்க கமலஹாசன், அவர் ஆமாங்க இது தப்பு தான், அதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த காட்சியை நீக்குவது தொடர்பாக வந்து பேசி வந்துக்கிட்டு இருக்கிறாராம். அங்கே இராணுவம் அப்படின்னாலே ஒழுக்கம்தான், அதை வந்து மையமாக வச்சு தான் அந்த படம் எடுத்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கெட்ட வார்த்தை வந்த சீனை வந்து நம்ம கமல் எப்படிங்க அந்த படத்தில் வைப்பார்? இது கூட நம்ம வந்து ரொம்ப பெருசாக இதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாங்க நாங்கள். ஆனால் அந்த மெயில் வந்த உடனே நம்ம கமலஹாசன் இருக்கார் பாருங்க, அந்த சீனை வந்து அந்த டைலாகை கட் பண்ண சொன்னார் பாருங்க. அங்கே அங்கே நிற்கிறாரு நம்ம கமலஹாசன்.